எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சோமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி 28/8/2025 வியாழக்கிழமை இன்று சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 10:45 நிமிடம் முதல் 11:45 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 நிமிடம் முதல் 1:15 நிமிடம் வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. நட்சத்திரம் சித்திரை காலை 9:28 வரை. பின்பு சுவாதி நட்சத்திரம். யோகம் சுப்ரம் நாம யோகம். கரணம் பாலவ கரணம். சந்திராசிரமம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம இந்த 27 நாளும் குரு பெயர்ச்சி பலன்களை வந்து பார்த்தோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதில் சில பேர் பார்த்துட்டு வந்து அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு வந்து உண்டானதை வந்து நல்லா ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. ஸோ வாழ்த்துக்கள். முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இன்னைக்கு என்ன சார் ஜோதிட குறிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க பிறந்த எந்த தமிழ் வருடமாக இருந்தாலும் தமிழ் மாதத்துல நீங்க பிறந்த அந்த மாதம், ஐப்பசி மாசம் பிறந்தால் ஐப்பசி மாசம், கார்த்திகை மாசம் பிறந்தால் கார்த்திகை மாதம், இது மாதிரி நீங்க பிறந்த தமிழ் மாதம் முடியறதுக்குள்ளார உங்க ஊருக்கு அருகில் இருக்கிற ஆறு, கடல் அல்லது அருவி, இது மூணுல ஏதாவது ஒன்று குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லும் உங்களுக்கு வந்து அற்புதமான நாளாக அமையும். நீங்க பிறந்த தமிழ் வருடத்தில், அதாவது தமிழ் மாதத்தில் தமிழ் மாதத்துல எந்த மாதம் பிறந்தீங்களோ அந்த மாதம் 30 தேதிக்குள்ளார ஓடுகின்ற தண்ணி அல்லது கடல் அல்லது அருவியில குளிச்சாவே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். இது லைஃப் லாங்கா பண்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதத்துல உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது சிறப்பு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட தேவதையெல்லாம் நம்ம 2 மாதமா சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த திதி கோயிலுக்கும் போயிட்டு வந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட எண்ணை வந்து இந்த மாதிரி மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க. உங்களோட மணிக்கட்டில் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு வந்து உண்டு. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 51. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 54. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87. ஸோ முழு நம்பிக்கையுடன் கையில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.